இந்த சீசனில் அதிகமாக கிடைக்கக்கூடிய மரவள்ளி கிழங்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு மட்டுமே சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியான ஒரு evening snacks and tiffin recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயில் பொரித்து சாப்பிட விரும்பாதவங்களும் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி நம்ம இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பண்ண போகிறோம். வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் இதுக்கு அரை கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்துட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த குக்கரில் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா கரெக்டான பதத்தில் வெந்திருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு நம்ம ரொம்ப குழைய குழைய வேக வைக்கக்கூடாது. இந்த பதத்தில் இருக்கணும், நல்லா ட்ரையாக இருக்கணும். இதை நம்ம உதிர்த்தோ அல்லது துருவுற மனையில் துருவி கூட எடுத்துக்கலாம். சில கிழங்கு பார்த்தீங்கன்னா நார் நாராக இருக்கும், அது வந்து நம்ம துருவ முடியாது. இந்த மாதிரி நல்லா கையால் உதிர்த்து விட்டுட்டு இது கூட ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை துருவி சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நம்ம விருப்பத்தை பொறுத்து கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. அதே மாதிரி இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அது சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க வெல்லம் சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். அதுவும் நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டை பொறுத்து தான். இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பாக இருந்தாதான் நம்ம மேல் மாவோட பெரட்டி போடும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் இது இனிப்பு கம்மியாக போட்டுட்டீங்கன்னா நம்ம மேல் மாவோட போடும்போது அந்த சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் கம்மியாக இருக்கும். அதனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சர்க்கரை இது எல்லாத்தையுமே சேர்த்து இது நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு கொடுத்தோம்னா ஒரு மாவு பதம் வந்துடுச்சு பாருங்க. இப்போ கையில கொஞ்சமா தண்ணி தொட்டுட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளா நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரியே நம்ம எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். இது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியா இருக்கும். அதுவும் ரொம்ப சிம்பிளா செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது பிகினர்ஸ் கூட செய்யலாம். ஏன்னா இது எண்ணெயில போடும்போது பிரிஞ்சு வரும், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இப்போ இந்த மாதிரியே நான் எல்லா மாவையும் உருண்டை உருட்டி எடுத்துட்டேன். இதுக்கு மேல் மாவு ரெடி பண்றதுக்காக இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள மெஷரிங் கப்பால ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப புளிப்பு இல்லாத இட்லி மாவா எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அதே கப்பால கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது பச்சரிசி மாவு, புழுங்கல் அரிசி மாவு எது வேணா சேர்த்துக்கலாங்க. அந்த மாவு வந்து நம்ம திக்கா கொண்டு வர போறோம். அதுக்காக தான் இந்த நம்ம உருட்டி வச்சிருக்க அந்த கிழங்குல வந்து இந்த மாவு நல்லா ஒட்டி பிடிக்கணும். அந்த பதத்துக்கு வந்தா போதும். நம்ம இட்லி மாவுல செய்யறதுனால இதுல நம்ம சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதுவே ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்க மைதா மாவுல கூட செய்யலாம். மைதா மாவு சேர்க்கிறீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியா இருக்கும். தண்ணி விட்டு கரைச்சிட்டு அதுக்கு வந்து நீங்க சோடா உப்பு சேர்க்கணும். நீங்க அந்த மாதிரி செய்யறதுனால செய்யலாம். இப்போ நம்ம உருட்டி வச்சிருக்க கிழங்கு உருண்டைகளை இந்த மாவுல வந்து நனைச்சிட்டு நம்ம எண்ணெயில போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்ல இல்லாம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாவுல நல்லா கோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடலை பருப்புல பூரணம் பண்ணி இதை மாதிரி பண்ணுவோம், சுசியம் பண்ணுவோம். அது பார்த்தீங்கன்னா சில சமயம் எண்ணெயில பிரிஞ்சுலாம் வரும். ஆனா இந்த மரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம சுசியம் பண்றதை வந்து பிரிஞ்சே வராதுங்க.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இட்லி மாவு மட்டும் நம்ம ரொம்ப புளிப்பு இல்லாத மாவாக எடுத்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நீங்கள் இட்லி மாவு இன்னைக்கு அரைக்கிறீங்கன்னா அந்த மாவுல கூட செய்யலாம். அல்லது நீங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க இல்லைங்களா புளிக்கிறதுக்கு முன்னாடி, அந்த மாவுல செஞ்சாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை போட்ட உடனே கரண்டி வச்சு கிளறாம ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா வந்து திருப்பி திருப்பி விடுங்க. ஒன்று கூட அந்த பிரிஞ்சு உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வெளியே வர்றது அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. நமக்கு எண்ணெய் அழுக்காகாமலும் இருக்கும். ஆனால் மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள அந்த மாவு ஒரு கிழங்கு உருண்டை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ பாருங்க, இது நல்ல ஒரு பொன்னிறம் வந்திருக்கு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். நம்ம வெறும் இட்லி மாவுல கோட் பண்ணி போட்டோம்னா எண்ணெய் உறிஞ்சும். நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இழுக்காது. நல்லா ட்ரையாகவும் இருக்கும். ஆனால் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது நீங்கள் எவ்வளோ நாழி வச்சிருந்தாலுமே அந்த மொறுமொறுப்பு தன்மை அப்படியே இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கலாம். இப்போ எண்ணெயில பொரிச்சதை சாப்பிட விரும்பாதவங்க இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு நம்ம அந்த உருட்டி வச்சிருக்க கிழங்கு உருண்டையை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவுல நல்லா கோட் பண்ணி இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இதையும் லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சிங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இப்படி சாப்பிட்றதுனால நீங்க சாப்பிடலாம். நமக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ சுட சுட நம்மளோட மரவள்ளி கிழங்கு சுசியம் ரெடி ஆயிடுத்து. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. ஒன்று கூட அந்த பிரிஞ்சு போகாம ஷேப் மாறாம ரொம்ப அழகாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு அதிகமாக கிடைக்குங்க. சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சு நல்லா டேஸ்டியாக சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்திருந்தேன். எப்பயுமே சர்க்கரைவள்ளி கிழங்கு வாங்கும்போது ரொம்ப பெரிய பெரிய கிழங்கா வாங்காமல் இந்த மாதிரி மெலிசாக இருக்கிற கிழங்கு வாங்கினீங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கிழங்கை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் வேக வச்சாலே இது வெந்து வந்துடும். இப்போ இதை தோலை உரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோல் நீக்கி எடுத்தாச்சு. இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள். நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை, வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் துருவல், சர்க்கரை எல்லாமே சேர்த்து மசிக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
கிழங்கு வந்து தண்ணி விட்டு வேக வைக்காமல் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகாது. கிழங்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா நமக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கும்போது நல்லா கெட்டியாக வரும். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ வர சர்க்கரைவள்ளி கிழங்குலாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்வீட் இல்லை, இனிப்பு கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுங்க. நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய இட்லி மாவு வச்சு ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இந்த ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நான் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை வந்து நீங்கள் எண்ணெயில் பொரித்து கொடுக்கறதுனாலும் பொரித்து கொடுக்கலாம், அல்லது எண்ணெயில் பொரிக்க விருப்பப்படாதவங்க இப்போ நம்ம ரெடி பண்ணுற மாதிரியே எல்லாமே செய்துட்டு குழிப்பணியார கல்லில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிட்டு நீங்கள் குழிப்பணியார சட்டியில் வச்சும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உருண்டை உருட்டி எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பில்லாத மாவாக எடுத்துக்கோங்க. இட்லி மாவோட திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி அரிசி மாவு சேர்த்துக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி அரிசி மாவு சேர்த்துக்குங்க. சேர்த்து இந்த மாதிரி மாவு வ வரணும். நம்ம சுஷியத்துக்கெலாம் மைதா மாவு கரைப்போம் இல்லைங்களா, அதே பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு உருண்டையாக போட்டு கோட் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். மாவு நல்லா திக்காக கரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில் வந்து உள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும். இது நம்ம இட்லி மாவில் சேர்த்துருக்கிறதுனால உப்பு எதுவுமே சேர்க்கல மேல் மாவுக்கு. அதே மாதிரி சோடா மாவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நம்ம இட்லி மாவில் உளுந்து சேர்த்து அரைக்கிறதுனால நல்லாவே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது போட்ட உடனே கரண்டி வச்சு கலராதீங்க. நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விட்டு நல்ல ஒரு பொன்னிறம் வந்ததும் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக குண்டு குண்டான நம்மளோட சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சுசியம் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் மாவில் கோட் பண்ணிவிட்டு குழிப்பணியார சட்டியில் வச்சுட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா மாவும் பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.